இன்னைக்கு என்ன சொல்றாரு அன்பில் மகேஷ்? பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் இடிந்த நிலையில் இருக்கிறது, அதை கட்ட முடியாதான்? எண்பது கோடிக்கு பேனா சிலை வைக்க முடியுமா? நான் கூட அந்த பேனா என்னமோ எழுதியிருக்கும்னு நினச்சேனே. முதல் கதையே வான்கோழின்னு ஒரு கதை எழுதியிருக்கிறார். வான்கோழி அந்த கதை பேர். அது என்னென்னா, முதலாளி அம்மாவுக்கு குழந்தை இருக்காதான், வேலைக்காரனுடைய வேணாம் விடுங்க, இது வேற, வேலைக்காரனோட மூலமாக அந்த அம்மா குழந்தை பெற்று தான் அதை ஒரு கதையாக எழுதியிருக்கார். அந்த பேனாவுக்கு தான் எண்பது கோடி ரூபாய்க்கு இப்போ செலவைக்க போகிறாங்க. எப்படிப்பட்ட நாட்டில் வாழ்கிறோம் பாருங்க. உவகை கொள்ளுங்கள், நீங்கள் எல்லாம் அப்படியே சந்தோஷமா இருங்க. திமுக காரங்களாம் பெருமையாக அவங்களே வைத்தறிச்சல் தான் இருக்காங்க. பல பேர் ஃபோன் பண்ணி நல்லா இருந்துச்சுமா இந்த பேனா மேட்டர் பேசுனீங்களே சூப்பர்மாங்கிறாங்க. வயிறு எரியுது அவங்களுக்கும். ஏன்? அவர்கள் வைப்பது அவர்கள் கட்சியில் இருக்க காசில் அல்ல, அவர்கள் சொந்த பணத்தில் அல்ல. உங்கள் அப்பனும் எங்கள் அப்பனும் நீங்களும் நானும் நெத்தி வேறு நிலத்துல சிந்தி உழைச்ச பணத்தின் மூலமாக போன வரி பணம் அதில் தான் வைக்க போகிறாங்க. அதுவும் கடலில். காமராஜர் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பள்ளிக்கூடங்களை கட்டினார். ஏன்? அவர் இந்த மண்ணினுடைய மகன். ஐயா கலைஞர் பத்தாயிரம் குடிப்பகங்களை திறந்து வச்சார் டாஸ்மார்க்கில். ஏன்? அவருக்கும் இந்த மண்ணுக்கும் சம்பந்தமே இல்லை, இந்த மண் அழிந்தால் பரவாயில்லை என்று நினைத்தார். பெண் பிள்ளைகள் படிக்கின்ற பள்ளிக்கூடத்தில் கழிவறைக்கு கதவில்லை. இவர்களுடைய விடியல் ஆட்சி இதுதான் திராவிட மாடல். நீங்க எந்த அரசு பள்ளியை வேணாலும் கையை காட்டுங்க, எந்த அரசு பள்ளியை வேணாலும் நான் சவால் விடுகிறேன். அந்த அரசு பள்ளியினுடைய கழிவறத்துக்கு பின்னால் டாஸ்மார்க்கினுடைய பாட்டில்கள் கிடக்கவில்லை என்றால் நான் கட்சியை விட்டே போயிடுறேன். நான் பல பள்ளிக்கூடங்களுக்கு பார்த்திருக்கேன். இதுல ஒரு ஆய்வே மேற்கொண்டோம். இன்னைக்கு எல் படிக்கின்ற பிள்ளைகள் பையனில் போய் சோதனைடுறாங்க, கஞ்சா பொட்டலம் வச்சிருக்காங்க, போதைப் பொருட்கள் அவ்வளவு தூரம் பரவிடுச்சு. இளைய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் எவ்வளவு அடிமையாக்கி வச்சிருக்காங்க. அவன் அரசியலை பேசுறதில்ல, ஆட்சி அதிகாரம் யார்கிட்ட இருக்குன்னு தெரியறதில்ல, உங்களோட மொழியினுடைய அருமை என்னன்னு தெரியறதில்ல, நீ யாருடைய மகன்னு புரியறதில்ல, உன் வரலாறு என்னன்னு தெரியறதில்ல, உன் வாழ்விடம் என்னன்னு புரியறதில்ல, உன்னோட இறை என்னன்னு தெரியல, உனக்காக பாடப்பட்ட நூல்கள் என்னன்னு தெரியல, உன்னோட மருத்துவ முறைகள் என்னன்னு தெரியல, எது ஒன்று தெரியல. அவனோட அதிகபட்ச வேலையே செல்போனு, டாஸ்மார்க், இல்லைன்னா இன்னொன்று இந்த காதல் கருமாந்திரம். எப்படியும் இவனுக்கு பிக்கப் ஆக போறதில்ல, ஆக போறதில்ல. அதுக்காக உயிரை விட்டு சமீபத்தில் ஒரு பையன், தெரிஞ்ச பையன், உறவினர் தான், மருந்தை குடிச்சிட்டு கிடக்குறியான். என்னடான்னு கேட்டால் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்ருச்சான். ஏன்டா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்லிடுச்சு? என்னை விரும்பிச்சுதான் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் சொல்லிட்டு. அதான் ஏன் நான் குடிக்கிறது அந்த பிள்ளைக்கு பிடிக்கலையா? ஏன்னா குடிக்கிறத விட்டுற வேண்டியது தானே. அதையும் விட முடியாது, இதையும் விட முடியாது அவனால். ரொம்ப வருத்தமாக இருக்கு. இவன்கிட்ட நான் போய் எப்படி அரசியலை பேசுறது? ஆயிரம் ஆண்டு காலமாக உன் இனமே வீழ்ந்து கிடக்குது எப்படி சொல்றது? ஆயிரக்கணக்கான பெண் பிள்ளைகளை இருபது நிமிடத்திற்கு ஒரு பெண் பிள்ளைகள் இதே மண்ணில் பாலியல் வன்கொடுமைக்கும் சித்திரவதைகளுக்கும் சொல்லாடல்களுக்கும் ஆளாக்கப்படுகிறாளே, அதுக்காக எதிர்த்து போரிட வேண்டும் என்று நான் எப்படி பேசுவது? எப்படி பேச முடியும்?
எல்லா இளைஞர்களையும் சொல்ல, அரசியல் மீது ஆர்வம் கொண்டு இந்த நிலத்தின் மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மற்றவர்களை எடுத்துக்காட்டாக இருக்கவும் செய்கிறாங்க. அவர்கள் இன்னும் அதிகமாக வேண்டும் என்று அவாவில் நாங்கள் கெஞ்சி கொண்டிருக்கிறோம், பேசுகிறோம். இன்னைக்கு வீட்டில் இருக்கிற பல பெண்களுக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, பாரதியும் கண்ணம்மாவும் சேருவாங்களான்னு தான். விலைவாசி ஏற்றம், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, படித்தவர்களுக்கு வேலை இல்லை, ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம ஊதியம் வழங்கப்படுகிறதா என்ற பார்வை இல்லை, உனக்கான அரசியல் அதிகாரத்தை நீ வகுக்கிறாயா இல்லது இன்னொருத்தன் வகுத்து உன் கையில் கொடுக்குறானா, எந்த பார்வையும் இல்லை. ஏழு மணி ஆயிட்டா விஜய் டிவி சீரியல், ஒன்பது மணி ஆயிட்டா சன் டிவி சீரியல், முடிஞ்சு போச்சு. நம்ம ஆளுக்கு என்ன உழைக்கிறது? நாலு கடை ஒரே தெருவில், மூணு கடையை அதை தம் கட்டி நாளைக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், நாளைக்கு பிள்ளைக்கு பீஸ் கட்டணும், கண்ணை மூடி தாண்டி வந்தால் நாலாவது கடை. அந்த நேரம் ஒருத்தருக்கு பாட்டில் மூடி சுற்றிக்கிச்சு. அண்ணா இதை திறந்து கொடுத்துட்டு போங்கன்னு கையில் கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே மனசு மாறிடுது, கொண்டு போய் நானூறுரூவா முடிஞ்சு போச்சு. என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? நான் சமீபத்தில் ஒரு பெரியவரை சந்தித்தேன். அவர் ஒரு விஷயம் சொன்னார். நம்ம மண்ணில் அமிர்தம் இருந்துதான், இப்போவும் இருக்கு. யாருக்காச்சும் தெரியுமா? அமிர்தம் இருக்கு இப்போ. இந்த தேவர்கள் அமிர்தத்தை கடைஞ்சாங்க, அசுரர்கள் தூக்கிட்டு ஓட்டாங்க அப்படின்னு கதை படிச்சிருக்கீங்களே, அந்த அமிர்தம் இப்பவும் இருக்கு. நமக்கு தெரியல, தெரிலல்ல. பனையிலேருந்து இறக்குறோம்ல, அதான் அமிர்தம், அதுதான் அமிர்தம். அதை குடிச்ச ஏன் நம்மளை அரக்கன்னு சொன்னா தெரியுங்களா? அதை குடித்தவன்லாம் மிகப்பெரிய உடம்பு கொண்டு, மிகப்பெரிய ஆற்றல் கொண்டு, இந்த கதையிலலாம் சொல்லுவாங்க, ஒரு பயில்வான் வந்தாம்மா, ஒரு பெரிய வீரன் வந்தா, எங்கள் அம்மா சொன்ன பிள்ளை சொல்லுவாங்க, ஒரு ஆலமரம் இருந்துச்சு அதை பிடுங்கி பல்லு வளர்க்கணானாம்பாங்க. அப்போ என்னன்னா, அவ்வளோ பெரிய வீரமும் ஆற்றலும் கொண்டவனாக புஜ பல பராக்கிரமத்தோடு இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு ஆற்றல் படைத்தவனாக, நோய் நொடி இல்லாதவனாக, மிகப்பெரிய சக்தி படைத்தவனாக, பலம் பொருந்தியவனாக நாம் இருந்தோம். அதனால தான் நம்மளை அரக்கன்னு சொல்லிட்டான். ஒரு மாதிரி பெரிய ஆளா தெரிகிறவங்கள அரக்கன்னு சொல்லிட்டான். அந்த அமிர்தத்தை இவர்கள் சாப்பிடுவதை தடுக்க வேண்டும் என்பதற்காக அதுக்கு கல்லுன்னு பேர் வச்சான். இது போத, இதை குடிக்காத அப்படின்னு. அதை தாண்டி சீம சரக்குன்னு வெள்ளைக்காரன் வந்த பிறகு சாராயத்தை கொண்டு வந்தான். அது இப்போ அரசே எடுத்து நடத்தக்கூடிய டாஸ்மார்க் ஒயின் ஷாப்பாக மாறிடுச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சு? நாம் அமிர்தத்தை அருந்துவதற்கு பதிலாக விஷத்தை குடித்து கொண்டிருக்கிறோம். நாம் தமிழர் ஆட்சி அதிகாரம் தான் என்ன சொல்றோம்? இந்த தெரு தெரு திறந்து வச்சிருக்கக்கூடிய மக்களுடைய, குறிப்பாக பெண்களுடைய வாழ்வாதாரத்தையும் வாழ்வியலும் அளிக்கக்கூடிய டாஸ்மார்க் கடையில இழுத்து மூடுறோம். மாறாக கள்ளுக்கடை நடத்தல, அமிர்தத்தை விற்பனை செய்கின்ற அமிர்த விற்பனையகத்தை நடத்துறோம்னு நாம் தமிழர் கட்சி சொல்லு. ஒருத்தர் ஒரு லிட்டருக்கு மேல குடிக்க முடியாது. மாபெரும் வீரனா இருந்தா கூட ரெண்டு லிட்டர் குடிக்கலாம். ரெண்டு லிட்டர் இருபது ரூபா. கள்ளு குடிச்சு அழிஞ்சவனும் எவனும் இல்லை, நோய் வந்து செத்தவனும் எவனும் இல்லை. இப்போ பாருங்க, பிபி, கொலஸ்ட்ரால், சுகரு, இன்னும் என்ன என்ன இளவெடுத்த நோயெல்லாம் பதினாறு டெஸ்ட் எடுக்கிறாங்க. இதெல்லாம் எங்கே வந்தது உங்களுக்கு? ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி நூறு வருஷத்துக்கு முன்னாடி அறுவை சிகிச்சை என்று ஒன்று உண்டா? ஆப்ரேஷன் பண்ணீங்களா? குழந்தை இப்போ போ பிறக்க முடியலன்னு போனோன்னா ஆஸ்பத்திரியில் போய் சேர்க்குறாங்க, உடனே சிசேரியன். அந்த பெண்ணால் உந்தி எடுத்து பெத்தெடுக்க முடியலன்னு சொல்கிறான். ஆனால் மருத்துவர் என்ன சொல்கிறாங்க? இயற்கை மருத்துவர் என்ன சொல்கிறாங்க? ஒரு குழந்தை உன்னுடைய வயத்தில் உருவாகிறது என்றால் அதை பெற்றெடுப்பதற்கான ஆற்றலும் இருந்தால் மட்டும்தான் உருவாகும் என்று சொல்லுகிறான். நம்மளுடைய திருமந்திரம் நூலே அதைத்தான் சொல்லுது. ஒரு கரு எப்படி உருவாகும், அது எந்தெந்த மாதத்தில் எந்தெந்த சூழ்நிலையில் இருக்கும், அது எப்படியெல்லாம் பிரசவிக்க முடியும், அதில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அந்த பிரச்சனைகளை தாண்டி இயற்கை முறையில் எப்படி பிரசவிக்க முடியும் என்ற எல்லா வரையறையும் தமிழர் நூலான திருமந்திரத்தில், திருமூலர் எழுதின திருமந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு உட்கார்ந்து பெரட்டி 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 நீட்டி நீட்டுன்னு எழுதி பாஸ் பண்ணுறவங்க உடனே அறுவை சிகிச்சை பண்ணி அப்படியும் அந்த குழந்தைய உயிரோடு எடுக்க முடியாமல் சாகடிச்சு கொடுக்குறேன். இதுதான் இப்போ அவங்க சொல்லக்கூடிய மருத்துவம். இந்த மருத்துவத்தை தூக்கி குப்பையில் இருந்து விட்டு தமிழருடைய பண்பாட்டு வரலாற்று மருத்துவத்தை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து கொண்டு வருவதற்குத்தான் நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு மாபெரும் ஒரு அமைப்பை நாங்கள் கட்டமைச்சிருக்கிறோம். ஏதோ சும்மா அரசியலுக்காக வந்தவங்க இல்ல, வெறும் வாக்கு அரசியல் ஓட்டு வாங்கிட்டு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி இல்லை மந்திரி ஆகி முதலமைச்சர் ஆகி அதிகாரத்தில் உட்காந்துக்கிட்டு நீட்டுற பக்கத்தெல்லாம் படித்து பார்க்க ஒரு ஆள் வச்சுக்கிட்டு அது தமிழில் எழுதியிருக்கா இல்லை தெலுங்குல எழுதியிருக்கா இங்கிலீஷில் எழுதியிருக்கான்னு கேட்குற அளவுக்கு இல்லாமல் எங்கள் வரலாற்றை எங்களுடைய வாழ்வியலை தமிழன் எவ்வளவு மாண்போடு வாழ்ந்தான், எவ்வளவு அறத்தோடு வாழ்ந்தான் என்பதை மீண்டும் மீட்டுருவாக்கம் செய்து கொண்டு வருவதற்கான மாபெரும் ஆற்றலாகத்தான் நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. வெறும் அரசியலுக்கான கட்சி அல்ல. நீங்க புரிஞ்சுக்கணும். நாங்கள் என்ன சொல்றோம்? தற்சார்பு பொருளாதாரம் என்ற மிகப்பெரிய ஒரு கோட்பாட்டை முன்வைக்கிறோம். அப்படின்னா கிலோ எவ்வளோன்னு கேட்பாங்க அதிமுகவும் திமுகவும். தற்சார்பு பொருளாதாரம்னா என்ன? உங்களை சுற்றிய பல வளங்கள் இருக்கிறது. பத்து பசு இருக்கா? எனக்கு நீ டிவி கொடுக்காத, மிக்சி கொடுக்காத, இந்த நூறு நாள் வேலைன்னு ஒன்று கொடுக்குறது தெரியுமா? நூற்றி அறுபது ரூபா சம்பளம். அந்த அந்த அலுவலருக்கு என்ன மனசு இருக்கோ அதுதான் சம்பளம். நூற்றி எண்பது ரூபா கொடுப்பாரு, இரநூறுவாயும் கொடுக்குறவங்களும் இருக்காங்க, இரநூத்தி இருபது ரூபா கொடுக்குறவங்களும் இருக்காங்க, நூற்றி நாற்பது ரூபா கொடுக்குறவங்களும் இருக்காங்க. யாராவது ஒருவர், இப்போ முதல்ல நூறு நாளாக இருந்தது, அது இரநூறு நாளாச்சு, இப்போ இரநூத்தம்பது நாளாச்சு. சட்டத்தின்படி இரநூத்தி ஐம்பது நாளும் என் குடும்பம் வேலை செய்தது என்று தமிழ்நாட்டில் ஒரு குடும்பத்தை காட்டுங்க, ஒரு குடும்பத்தை காட்டுங்க. இது தோல்வியுற்ற ஒரு திட்டம். It's a failure project. என்கிட்ட ஆதாரம் இருக்கு, நான் வேணா தரேன். எத்தனை லட்சம் கோடி இந்த திட்டத்தின் மூலமாக விரயமாக்கப்பட்டிருக்கு நான் தரேன். வெட்டுன அதே குளத்தை பதினஞ்சு வருஷமா வெட்டுறேன். அது இப்போ வரைக்கும் குட்டையாக தான் இருக்கு, குளமாவே மாறல. வெட்டினா தானே இல்லைண்ணே, ஒரு சட்டி மண்ணை ஒரு நாள் ஃபுல்லாக அள்ளுறாங்க.
அதிலெல்லாம் இந்த சமூக வலைதளத்தில் பார்த்தா ஒரு பாட்டை போட்டு விட்டுருக்காங்க, ஒரு மரத்தடி நிழல். நம்ம பெண்களுக்கு இவ்வளோ நல்லா ஆட தெரியுமான்னு நான் அங்கே தான் பார்க்குறேன். ஆடல் கலையிலும் நாம் வல்லவர்கள் அல்லவா? இறங்கி குத்துறாங்க. வேற என்ன பண்ணுறது? எங்களுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படலைல்ல, திறன் வளர்ப்பு கல்வி தரலல்ல. நீ நடனத்தில் சிறந்தவளா, நீ இப்போ இந்த நடனத்தை இதை படி, இதில் பெரிய ஆளாகு சொல்லி தரலல்ல. நீ வரைவியா, நீ ஓவிய ஓவியத்தில் சிறந்தவனா, நீ ஓவியம் வரை, இதற்கான ஆற்றலை நான் உற்பத்தி செய்கிறேன் என்று யாரும் சொல்லித் தரலல்ல. நீ பாடுவியா, பாட்டில் சிறந்து விளங்கு, நீ விளையாடுவியா, நீ விளையாட்டில் சிறந்து விளங்கு, இது எது ஒன்றையும் நாம் சொல்லித் தரலல்ல. வெறும் மதிப்பெண் எண்பது மார்க் வாங்கினா நீ பாஸு, நீ தான் அறிவாளி. அது அறிவாளி இல்லை, ஞாபகத்திறனை அதிகமாக வச்சிருக்கிறவன் அதிக மார்க் வாங்குவான், அவ்வளவுதான். அவன் படிச்சுக்கிறானா, புரிஞ்சிருக்கானா, எது ஒன்றும் தெரியாதுல்ல. அதனால எங்கே வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே ஆடுறாங்க. ஆனால் நாங்கள் என்ன சொல்றோம், அதே நூறு நாள் வேலைன்னு சொல்றீங்க இல்லையா, வருஷம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல அறுபத்தஞ்சு நாளை விட்டுருங்க, முந்நூறு நாளும் வேலை கொடுங்க. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் சம்பளம் கொடுங்க. எனக்கு உள்ளூர்ல இருக்கிற வளத்தை பயன்படுத்தி உற்பத்தியை பெருக்குங்க, அதன் மூலமாக நாட்டின் வருமானத்தை பெருக்குங்க, அதன் மூலமாக செம்மாந்த வாழ்க்கை என்னை வாழ செய்யுங்க. ஏன் என்ன கையேந்த வைக்கிறீங்க? இருபது பெண்கள் இருக்காங்களா, பத்து பசுமாட்டை வாங்கி கொடுங்க. நீ பால் கறந்து கொடுக்கணும். அந்த பாலை இந்த இருபது பேர் இருக்கீங்க, அதை காய்ச்சு ஒன்று விற்பனை செய் இல்லையா, காய்ச்சி தயிராக்கு, தயிரை விற்பனை செய்யலாம், இல்லை நெய்யா உருவ எடுக்கலாம், இல்லை பால்கோவா செய்யலாம், எவ்வளவு விடயங்கள் செய்யலாம். ஏன் இந்த வேலையை செய்யறது இல்லை அரசாங்கம்? ஏன் இதை கொடுக்கறது இல்லை? எத்தனை ஆண்டு காலம்? முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கு. என்ன மாதிரி இருக்கிறது உங்க வாழ்க்கை? என்ன மாதிரி இருக்கு? முப்பது ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கு, என்ன மாதிரி இருக்கு? நீங்கள் சாதியை பார்த்து ஓட்டு போட்டீங்க, மதத்தை பார்த்து ஓட்டு போட்டீங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி வந்தது. திமுக இந்த தடவை வென்றதே நாங்கள் வந்தா பிஜேபின்னு ஒரு கட்சியே இருக்காது, தூக்கி தூர போட்டுருவோம் நாங்க. இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அரசு பள்ளிக்கூடத்துல ஆர் எஸ் எஸ் இயக்கத்திற்கான பயிற்சி வகுப்பு நடக்குது. அப்ப திமுக என்ன பண்ணிட்டு இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கு? ஐயா எடப்பாடி கூட அவர் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போது அத்தனை முறை மோடியை தமிழ்நாட்டுக்கு கூப்பிடல. ஸ்டாலின் வந்த ஒன்றை ஆண்டுக்குள்ள அத்தனை முறை மோடி அழைக்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க புரிஞ்சுக்கணும், பாரதிய ஜனதா கட்சி மாதிரி மனித குலத்திற்கு எதிரான ஒரு கட்சி இருக்கவே முடியாது. ஒரு கோவிலுக்குள் இவர்கள் சொல்லக்கூடிய தீண்டத்தகாதவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அவன் தான் இந்த மன்னனுடைய பூர்வகுடி ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதில் ஒரு பெண் ஒரு கோவிலுக்கு போயிட்டா, சாமி வாசல்ல இருந்து கும்பிட்டா, கடவுள் என்பவன் எல்லாத்துக்கும் பொதுவானவன் தானே, எல்லாவற்றிற்கும் பொதுவானவன் தானே.
என்ன இப்போ இயேசு வந்து கிறிஸ்துவர்களை மட்டும்தான் காப்பாற்றுவாரா? அவர் பொதுவான இறை இல்லையா? அல்லாஹ் வந்தார்னா இஸ்லாமியர்களை மட்டும்தான் காப்பாற்றுவாரா? அவர் பொதுவான இறை இல்லையா? இந்து என்று ஒரு மதம் இல்லை. சைவ சிவன் வந்து சைவ சமயத்து மக்களை மட்டும்தான் காப்பாற்றுவாரா? பெருமாள் வைணவ சமயத்து மக்களை மட்டும்தான் காப்பாற்றுவாரா? அப்ப அப்படி என்றால் அவர்கள் எப்படி கடவுளாக இருக்க முடியும்? அப்ப பொதுமையான ஒருவன் தானே இறையாக இருக்க முடியும். அந்த பொதுவான இறையை பார்க்க போனதுக்காக இந்த பிஜேபி இயக்கத்தை சேர்ந்தவங்க அந்த பெண்ணை பாரத மாதாவுக்கு ஜே என்று பேசுகிற இவர்கள் அதே பாரத மாதா போன்று இருக்கக்கூடிய பெண்ணை நடு சாலையில் வைத்து அவள் உடம்பில் ஒட்டு துணி கூட இல்லாமல் உருவி அவள் மீது மண்ணெண்ணெய் ஊற்றி தீ வைத்து கொளுத்தி அவள் ஊனு முருக உருக உருக அவளை அடித்து அடித்து வேடிக்கை பார்த்த கூட்டம் இவர்கள். இவர்களை நீங்கள் கட்சி என்று கூட பார்க்கக்கூடாது, தூக்கி தூர எறிய வேண்டிய குப்பை அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து எங்கு பார்த்தாலும் கொடியை பறக்க விட்டுக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு இந்தியம் ஒன்றியம். நீங்கள் புரிந்து கொள்ளணும், நாம் இந்தியர்கள் அல்ல, நாம் தமிழர்கள். நாம் தமிழர்கள். இந்தியா என்ற ஒரு நாடு உருவாவதற்கு முன்பே வாழ்ந்த பூர்வகுடி மக்கள் நாம். இப்ப இந்த இந்தியான்னு இருக்கு இல்லையா, இந்த இந்தியா மட்டும் இல்ல, ஆசிய கண்ட முழுமைக்கு மாண்ட மக்களுடைய வாரிசுகள் நாம். சுருங்கிட்டோம் இன்னைக்கு, இன்னைக்கு சுருங்கிட்டோம். இதுவும் சுருங்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் எங்களை எல்லாம் மெழுகுவர்த்தி போன்று நாங்கள் உருக்கி கொண்டு இந்த தளத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே உட்கார்ந்திருக்கவர் யாரும் கட்சி உறுப்பினர்கள் அல்ல, தமிழ் மக்களை மீட்க வந்த போராளிகளுடைய பிள்ளைகள் நாங்கள், போராளிகளுடைய ரத்தம் நாங்கள். இன்றைக்கு நாங்கள் என்ன சொல்றோம்? எங்கள் நிலத்தை எழுபத்தைந்து ஆண்டு காலம் அடுத்தவர்களிடம் கொடுத்தது போதும், என் நிலத்தை நாங்களே ஆள வேண்டும் என்று இந்த மண்ணினுடைய பிள்ளைகள் நாங்கள் களத்தில் வந்து நின்ட்டோம். உங்களுக்கும் அதே எண்ணம் இருக்குமே ஆனால் நீங்கள் இருக்க வேண்டியது அண்ணா திமுகவோ திமுகவோ தேமுதிகவோ இன்னும் இருக்கின்ற சாதிய கட்சிகளோ அல்ல, நாங்கள் தமிழர்கள் என்று ஓர்மையுடன் நிற்க வேண்டிய நாம் தமிழர் கட்சி தான் நீங்கள் இருக்க வேண்டிய இடம்.